வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாடா பிறப்பு முடியாதோ வெனக்கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின். நாடா பிறப்பு முடியாதோ வெனக்கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின். நாதா திருச்சபையினேறாது சித்தம் என நாலா வகைக்குமுன தருள் பேசி. நாதா திருச்சபையினேறாது சித்தம் என நாலா வகைக்குமுன தருள் பேசி. வாடா மலர்பதவி தாதா எனக் குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூர. வாடா மலர்பதவி தாதா எனக் குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூர. வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். சூடாமணிப்பிரவை ரூபாகனத்தவரி தோளா சனத்தியுமை அருள்பாலா. சூடாமணிப்பிரவை ரூபாகனத்தவரி தோளா சனத்தியுமை அருள்பாலா. தூயாதுதித்தவர்கள் நேயாவெமக்கமிர்த தோழா கடப்ப மலர் அணிவோனே. தூயாதுதித்தவர்கள் நேயா வெமக்கமிர்த தோழா கடப்ப மலர் அணிவோனே. ஏடார் குழற்சுருபி ஞானாதனத்தி மிகு மேராள் குறத்தி திரு மணவாளா. ஏடார் குழற்சுருபி ஞானாதனத்தி மிகு ஏராள் குறத்தி திரு மணவாளா. ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர்த்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர்த்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். வரவேணும், வரவேணும்.